ஹலோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மாங்காய் போட்டு சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு கப் அளவு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதனோட ஒரு 3 தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். அப்புறமா ஒரு பச்சை மிளகா, ஒரு 10 பல்லு பூண்டு, மஞ்சள் பொடி, பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துட்டு அது குக்கரை அப்படியே வேக விட்டுருங்க. மாங்காயை நம்ம கட் பண்ணிக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பருப்பு வெந்து வந்துருச்சு. நல்லா கடைஞ்சி வச்சுருக்கேன். அதனோட ஸ்டவ்வில் ஒரு கடாயம் வச்சுக்கிட்டு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மாங்காய் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மாங்காயை நல்லா வதங்க விடுங்க எண்ணெயிலேயே. மாங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அதில் சாம்பார் மிளகா பொடி, மஞ்சள் பொடி, தனியா பொடி, கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அதனோட மசாலாவோட கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி தாளா போட்டு மூடி விட்டுருங்க. இப்போ நல்லா வெந்து வருது பாருங்கள். நல்லா கொதித்து வெந்து வருது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் நல்லா கொஞ்சம் ஓரளவு முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவே பண்ணிக்கிறோம். இல்லைன்னா ரொம்ப சேறு மாதிரி ஆகிடும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு கொதி வரும் வரைக்கும் விடுங்க. இப்போது கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா சூப்பரான மணம் மணக்கும் மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மாங்காய் போட்டு சாம்பார்னு சொன்னாலே நாக்கெல்லாம் ஊறும். அதுவும் மாங்காய் போட்டு சாம்பார் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப டேஸ்டியான மாங்காய் சாம்பார் தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். Thank you, bye.